நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வரை பதட்டமடைய செய்த பத்திரிகை செய்தி பக்காவா மக்கள் முன்பாக படித்து காட்டிய எடப்பாடி பழனிசாமி. அப்படி என்னப்பா செய்தி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்க கேட்பீங்க. கரூர் சம்பவத்துக்கும் அரசாங்கத்துக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கின்ற தருணத்துல, இல்ல திமுகவினரே சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல, முதல்வரே சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல, திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பத்திரிகையிலே வந்து கரூர் சம்பவம் எதனால நடந்தது, யாருக்கெல்லாம் இந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்குது அப்படின்னு பக்காவா செய்தி போட்டதனால இன்னைக்கு இப்படி கவுத்து போட்டுடுச்சே, இல்ல இப்படி கவுத்துடுச்சே இந்த பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் இருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். நாமளும் நீதிமன்றத்துல பல விஷயங்களை கேட்டு பெற்றிருக்கிறோம், அதன்படி செயல்பட போறோம்னு சொல்லி போட்டோம். ரெண்டாவது ஒரு நபர் ஆணையத்தை போட்டு இருக்கிறோம், நீதிமன்றமும் சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டிருக்குது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் கரூர் சம்பவம் தொடர்பாக களத்துல நடந்து கொண்டிருக்கின்ற போது இந்த பத்திரிகை இப்படி ஒரு செய்தியை போட்டு கவுத்துடுச்சே அப்படின்னு பதட்டத்தில் இருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர். விஜயை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையெல்லாம் கரூர்ல என்ன நடந்தது என்று சொல்லிட்டு பேசுது. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினரும் விஜய்க்காக பயங்கரமா முட்டு கொடுக்குறாங்க. இப்படி முட்டு கொடுக்கின்ற இந்த தருணத்துல விஜய் அவர்களும் களத்துல இறங்கி தன்னுடைய கருத்தை வலிமையா வச்சார்னு வச்சுங்களேன், திமுக அரசாங்கத்தில் இருக்கின்ற பொறுப்பை அரசாங்கமானது கையில் எடுத்துக்கும். இனிமே பல கூட்டங்கள் நடத்த போறார் விஜய். அந்த கூட்டத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பேசினாதான் போதிய பாதுகாப்பு கிடைக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன் தொடர்ந்து இந்த மாதிரியான தவறுகள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த தவறுக்கு விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று திமுக கூட்டணி கட்சிகளும் இத்தனை நாளும் திமுக கூட்டணியாக இல்லாம திடீர்னு திமுகவுடைய தொங்கு சதியா மாறி இருக்கக்கூடிய டிடிவி தினகரன்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால விஜய்க்கு வலு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. கூடவே எடப்பாடி பழனிசாமியும் அதனை தாண்டி பாஜகவும் சப்போர்ட் பண்ணுகின்ற பொழுது, திமுக அரசாங்கத்தினுடைய பொறுப்புகள் எடுத்து காட்டுகின்ற போது விஜய் அவர்களும் வெளியே வந்து பேசணும். ஆனா விஜய் செய்கின்ற செயலை பொறுத்து அவங்க ரசிகர்களே கடுப்பேறி போயிருக்கிறாங்க. ஒரு தலைவனுக்கு உள்ள குவாலிட்டி விஜய்க்கு இருக்குதா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நம்முடைய எதிரி யாரு, அவன் இடத்துல மண்டியிடக்கூடாது என்பதுதான் ஒரு தலைவனுடைய தலை சிறந்த கொள்கையா இருக்கும். எங்க தலைவன் பத்தியா எவ்வளவு அடி அடிச்சாலும் சரி, எவ்வளவு புறக்கணிப்பு இருந்தாலும் சரி, எவ்வளவு பழி வாங்குதல் இருந்தாலும் சரி, எவ்வளவு துரோகம் இருந்தாலும் சரி, எதிரிகிட்ட மண்டியிடவே மாட்டாரியா, அப்பேற்பட்ட தலைவரியா அதனால்தான் துணிச்சலாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாரு. திமுக பற்றி ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், அதனுடைய துரோக வரலாறுகள், ஏற்கனவே இருந்த கட்சிகளை என்ன பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். கேப்டன் விஜயகாந்த் அவருடைய கல்யாண மண்டபத்தெல்லாம் இடிச்சதை பற்றி தெரியாதா? மன உளைச்சல்லே வச்சு கடைசி வரைக்கும் நோய்வாய்ப்பட்டவர் இறந்தது தெரியாதா? திமுக பற்றியான வரலாறுகள் பக்காவா தெரியும். அவங்க சித்து வேலைகளை நாங்க தைரியமா எதிர்கொள்வோம்யா. யார் இடத்திலும் போய் மண்டியிட்டு எங்களுக்கான உதவியை கேட்க மாட்டேயா. அரசியல் களத்துல மக்களுக்காக பாடுபட வந்திருக்கிறோம் நாங்க, புரியுதா? நாங்க ஒன்றும் திமுகவுக்கு அடிமை சேவகம் செய்ய வந்து விடலை. பல கட்சிகள் தொடங்கினாங்க, கடைசியில அறிவாலயத்துல போய் அடகு வைத்து விட்டார்கள். நாங்க என்ன அந்த மாதிரி கட்சியா அப்படின்னு துணிச்சலாக களத்துல இறங்கி கரூர்ல என்ன நடந்தது என்று எடப்பாடி பழனிசாமியும் பாஜக பேசுகின்ற போது விஜயும் பேசியிருந்தார்னு வச்சுங்களேன், இன்னும் மக்கள் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது அவங்க தொண்டர்களும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் மீது கடுப்புல இருக்க மாட்டாங்க. விஜய் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? ராகுல் காந்தியிடம் போன் பண்ணி பேசியிருக்கிறார். ராகுல் காந்தி பதினஞ்சு நிமிஷம் நம்ம விஜய் கிட்ட பேசியிருக்கின்றார். அதை பற்றி செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லுகின்ற பொழுதும் சரி, காங்கிரசினுடைய தமிழ்நாடு மாநில முன்னாள் தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி அவர்கள் சொல்லுகின்ற பொழுதும் சரி, சில விஷயங்களை தெளிவா சொல்றாங்க. நம்ம விஜய் இடத்துல ராகுல் காந்தி அவர்கள் பேசுறதுக்கு முன்பாக நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்ட ஏற்கனவே பேசிட்டாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஃப்ரெண்டுங்க, கடந்த காலங்களில் எங்க கட்சியில சேரதா இருந்தது. அவர் கேட்ட பதவி அவருக்கு கொடுக்க முடியல. இளைஞரணி தலைவர் பதவி கேட்டாரு. முப்பத்தஞ்சு வயதுகளுக்கு உள்ள இருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பதவி கொடுப்போம். ஆனா விஜய்க்கு அந்த தருணத்துல முப்பத்தாறு வயது இருந்தது. அதனால அந்த பதவியை நாங்க கொடுக்க முடியல. அதனால அவர் காங்கிரஸ்ல சேரவே இல்லை. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் காங்கிரஸ் உடைய அனுதாபியா தான் இருக்கிறாரு. எனக்கு கட்சியை தாண்டி நல்ல நண்பரா இருக்கிறார். அதனால விஜய் அவர்கள் என்னுடன் பேச விருப்பப்படுகின்றார். நான் பேசுறதுனால கூட்டணிக்குள்ள ஏதாவது குழப்பம் வருமா, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு முதல்வர்கிட்ட கருத்து கேட்டு விட்டு தான் விஜயிடத்துல பேசினாராம் நம்ம ராகுல் காந்தி அவர்கள். இது இந்நாள் தலைவர் முன்னாள் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியிலிருந்து உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். என்னையா பேசினாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அரசியலை தாண்டி கரூர் சம்பவத்துக்கு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வருத்தம் தெரிவித்துக் கொண்டார். கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னார் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர் சொல்றாங்க. ராகுல் காந்தி அவர்கள் விஜயுடன் பேசுனதுனால கூட்டணி ஒன்றும் பாதிப்படையாது, நாங்க ஒன்றும் விஜய் கூட்டணிக்கு போயிட மாட்டோம், எங்க கூட்டணி வெற்றி கூட்டணி, நாங்க ஸ்டாலின் ஐயாவுடன் தான் இருப்போம். ஏன் இருப்போம் அப்படின்னு பார்க்கும்போது பாஜகவை வலிமையா எதிர்க்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான். அதனால நட்புக்கு மரியாதை கொடுப்போம், கூட்டணியை வந்து பாத்தீங்கன்னா மாண்புடன் நாங்க வழிநடத்தி சொல்லுவோம். அதனால ராகுல் காந்தி அவர்கள் விஜயுடன் பேசுறதுனால எங்க கூட்டணி ஒன்றும் பாதிப்படைந்து விடாது அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்களும் மற்றும் கே எஸ் அழகிரி அவர்களும் வந்து நேற்று பேட்டியளித்திருக்கின்றார்கள்.
கவலைப்படாதீங்க அப்படின்னு விஜய்க்கு ஆறுதல் சொன்னார்னா ராகுல் காந்தி அவர்கள் எதன் அடிப்படையில் சொன்னார்? விஜயை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி இடத்துல எதற்காக பேசினார்? டிவி கே காரங்க வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுடன் கூட்டணி போட்டார் விஜய், அதிமுகவுடன் நெருக்கம் காட்டுகின்றார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல நான் வந்து பாஜக கூட பேசினா பேசலையா என்பதெல்லாம் யூகத்தின் அடிப்படை. ஆனா நான் காங்கிரஸிடம் பேசினது தான் உண்மை, ராகுல் காந்தி இடத்துல பேசினது தான் உண்மை. அதனால நான் கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவுடன் எக்காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நான் பேச மாட்டேன். கொள்கை எதிரினா கொள்கை எதிரி, தள்ளி வச்சேன்னா தள்ளி வச்சுதான், புரியுதா? பாஜக எனக்கு ஆதரவா செயல்படலாம், இல்ல எனக்கு ஆதரவா பாதுகாப்பு தரலாம், எனக்கு ஆதரவா களத்தில் இறங்கலாம், அதெல்லாம் அவங்க நிலைப்பாடு. ஆனா கொள்கை எதிரி என்கின்ற போது நான் அவங்க கிட்ட மண்டியிட மாட்டேன். காங்கிரஸ் எனக்கு நட்பு சக்தி, ராகுல் காந்தி எனக்கு ஃப்ரெண்டு. அதனால மதசார்பற்ற தனத்தை கையில் எடுத்துக்கக்கூடிய நான் ராகுல் காந்தி இடத்துல தான் பேசுவேன் அப்படின்னு சொல்றதுனால தமிழ்நாட்டில் விஜயை பொறுத்த வரைக்கும் மதவாதியாக அடையாளப்பட்டிருக்கக்கூடிய பாஜக பக்கம் போல மதசார்பற்ற கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் இடத்துல தான் போய் ஐடியா கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு மதவாத சக்தியா காட்டிக்கொள்ளாம, பிற்போக்கு சக்தியா காட்டிக்கொள்ளாம, மதசார்பற்றவனாக பாஜகவுடைய கைப்பையாக மாறலை இன்னும் நானு அப்படின்னு சிறுபான்மையினருக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியுடன் நான் பேசினேன் அப்படின்றத டிவிகே காரங்களும் சொல்றாங்க. ரெண்டாவது காங்கிரஸ் கட்சியும் வெளிப்படுத்துகிறது. ஆனா டிவிகே தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க, போயும் போயும் கைதுக்கு பயந்து நேரடியா வந்து ராகுல் காந்தியிடம் பேசி எங்க கட்சிக்காரங்கெல்லாம் கைது பண்ணாத, அரசியல்ல நாங்கெல்லாம் புதியவர்கள், தயவு செய்து என்னுடைய போர்ப்படை தளபதியா இருக்கிறவங்க எல்லாம் நீங்க கைது பண்ணிட்டீங்கன்னா என்ன முடக்கின மாதிரி தானே, என்ன கைது பண்ண மாட்டீங்க, ஆனா என் கூட இருக்கிறவங்களை கைது பண்ணா கட்சி முடங்கி போயிடும் இல்லையா? கட்சியை வழிநடத்தி செல்வதற்கும் ரெண்டாவது தொடர்ந்து பிரச்சாரத்துக்கு முன்னெடுப்பதற்கும் பிரச்சார கூட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்கும் எங்களுடைய போர்ப்படை தளபதிகள் தானே வேணும். அப்போ அவங்கள முடக்குவதன் மூலமாக என்ன தனிமைப்படுத்த பார்க்குறாங்களே, அதனால என்னுடன் இருக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணக்கூடாது. ராகுல் காந்தி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சினாராம் விஜய், அதை அப்படியே திமுக கிட்ட சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி. அதனால தான் காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க, விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாரு, கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, இதுல வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க அரசியல் களத்துக்கு வாங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்டாலின் அவர்களிடத்துல நம்ம ராகுல் காந்தி அவர்கள் விஜய் தொடர்பாக பேசினது பேசிட்டாரு, முடிக்க வேண்டியதை பேசி முடிச்சிட்டாரு. இனிமே வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிரான நடவடிக்கைகள் ஒவ்வொன்றா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கைவிடப்படும். இதை விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, ரசிக்கவே இல்லை. ஆனா கட்சி தொடங்கி ஒன்றரை வருஷத்திலே வந்து பாத்தீங்கன்னா விஜய் போய் திமுக இடத்துல அடிமையாயிட்டாரு.
போற வழி என்பது நேரா இல்லை, காங்கிரஸ் வழியா போய் திமுகவில் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு, இதுக்கா கட்சி தொடங்கினாரு. நம்முடைய கமல் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தலை சந்தித்தாரு, அதற்கு பிறகுதான் திமுக இடம் போய் தஞ்சம் அடைஞ்சார். ஆனா தேர்தலே சந்திக்காம நேரடியா போய் திமுக இடம் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. இதுக்கு எதுக்கு கட்சி தொடங்கணும்? நாங்க வீரநல்லவா நினைச்சோம் விஜய. ராகுல் காந்தி இடத்துல இந்த தருணத்துல பேசக்கூடாது, நண்பனா இருந்தா கூட இந்த தருணத்துல பேசக்கூடாது. அப்படி பேசணும்னா திமுக இடத்துல பிச்சை கேட்ட மாதிரி ஆயிடும், சமரசத்துக்கு போன மாதிரி ஆயிடும். கரூர் சம்பவத்துக்கு நாம் மட்டுமா காரணம்? இல்ல இந்தியாவில் சென்னையில மட்டுமா கோர்ட் இருக்குது? உச்ச நீதிமன்றம் கோர்ட் இல்லவே இல்லையா? அங்க ஒரு கை பார்த்துட்டு அதற்கு பிறகு சமரசம் பேசிக்கலாமே அப்படின்னு இத்தனை நாளும் திமுக எதிராக பேசின நாம என்னையா பண்றது? எங்க தலைவர் திடீர்னு போய் ராகுல் காந்தி இடத்த கெஞ்ச, ராகுல் காந்தி ஸ்டாலின் ஐயா கிட்ட போய் கெஞ்ச, ஸ்டாலின் ஐயா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு திடீர்னு கருணை காட்டியிருக்கிறாரு. ஸோ எங்க கட்சியை தேர்தலை சந்திக்காம அப்படியே கொண்டு போய் அறிவாலயத்தில் அடகு வச்சுட்டாரா? இது என்ன நியாயம்? இனிமே வெளியே வந்து திமுக எதிராக பேசினா கூட எவனாவது நம்புவானா? மக்கள் நம்புவாங்களா? கரூர் சம்பவம் தொடர்பாக நீ ஸ்டாலின் ஐயா கிட்ட சமரசம் பேசினியா இல்லையா? ராகுல் காந்தி தானே தரகு வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? பெரிய மானமா போச்சே. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்னவர் திடீர்னு திமுக கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாரு ஒரே ஒரு சம்பவத்துக்கு. வாழ்நாள் இந்த மாதிரி சம்பவம் நடக்கவே நடக்காதா? தயவு செய்து இது செஞ்சதுனால கட்சி அழியுதியா? துணிச்சலாக திமுக இன்னைக்கும் களத்துல இறங்கி அடிக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜக மற்றும் அதிமுக தலைவர்கள் தான். அவங்கள நம்பலாம் ஐயா. எங்களை எந்த அளவுக்கு துன்புறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு திமுக துன்புறுத்தி இருக்குது அப்படின்னு டிவி கே காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் செய்த நடவடிக்கையை ரசிக்காம அதிருப்தி அடைந்து அதிமுக மற்றும் பாஜக பக்கம் வந்திருப்பதாக ஒரு தகவல். சரி, பத்திரிகை செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, திட்டமிடாத காரணத்தினாலதான் கரூர் சம்பவமே நடந்ததாக இந்த இந்து பத்திரிகையில வந்திருக்கிறது. கூட்ட நெரிசல் எதனால ஏற்பட்டது என்பதை பற்றி இந்து பத்திரிகையானது அங்க இருந்தும் கிட்ட பேட்டி எடுத்து போட்டிருக்குது. சில பேர்லாம் காலையில கூட்டம் கூடி போச்சான். அப்படி கூட்டம் கூடின பிறகு இந்த பக்கம் அந்த பக்கம் போகவே முடியலையாம், அந்த அளவு கூட்ட நெரிசலாம். போக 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 வந்து பாத்தீங்கன்னா உள்ள போனவனே எந்த பக்கமும் திரும்பி போக முடியாத அளவுக்கு ஜாம் ஆயிடுச்சாங்களாம். இப்படி தொடர்ச்சியாக கூட்டம் வந்துகிட்டே இருக்கின்ற போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தது அப்படின்னு அந்த இடத்துல இருந்தவங்க சொல்லியிருக்காங்களாம். ரெண்டாவது, ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க, ரெண்டு கை குழந்தை வச்சிருக்காங்க, தவறி விழுந்துட்டு இருக்காங்க. ஏன் விழுந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா கூட்டமானது தள்ளு முள்ளு. ரெண்டாவது, தொடர்ச்சியா கூட்டம் வந்துகிட்டே இருந்துதான். மூன்றாவது, போதிய காவல்துறை பாதுகாப்பானது வழங்காதது. நான்காவது, விஜய் அவர்கள் கூட்டத்துக்குள்ள வராரு. விஜய கூட்டத்துக்கு உள்ள எப்படியாவது பேருந்தோடு அழைச்சிட்டு போயிடணும், மக்கள் எல்லாம் பார்க்க ஆவலா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வாகனம் போறதுக்காக வழியை ஏற்பாடு பண்ணாங்களாம். அந்த வழியில இருந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்டி சார்ஜ் பண்ணி ஓரம் போக சொன்னாங்களாம். அந்த தள்ளு முள்ளுல தான் பல பேர் கீழே விழுந்துட்டாங்களாம். கூட்டம் ஏற்கனவே நெருக்கமாக இருந்ததுனால அவங்கள மிதிச்சிட்டாங்களாம். அதனால விஜய் பேருந்து உள்ள போனோம் என்பதற்காக கவனம் செலுத்தினாங்க பாருங்க காவல்துறையினர். விஜய்க்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்று கவனம் செலுத்தினாங்க பாருங்க. அதுல மக்கள் பாதிப்படைவாங்க, பேருந்து கொஞ்சம் முன்னாடியே நிறுத்தி பேச வச்சுக்கலாம் அப்படின்னு எண்ணம் கொள்ளாம உள்ள கொண்டு போனாங்க பாருங்க. அதுதான் மாபெரும் தவறு. ரெண்டாவது, நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம் அசிஸ்டன்ட் டிஜிபி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரா, ஐயா அங்கே ஐநூறு காவலர் இருந்தாங்க, இருபது பேருக்கு ஒருத்தர் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனால் ஆரம்பத்தில் இருந்ததாக சொல்றாரு. ஆனால் கூட்டம் முடிவடைகின்ற பொழுது ஏதாவது ஒரு வீடியோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல காவல்துறை இருந்ததை நீங்கள் பார்த்தீங்களா? அங்கே ஆரம்பத்தில் ஐநூறு பேர் இருந்தாங்க. அதற்கு பிறகு எங்கே இருந்தாங்க? அதற்கு பிறகு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்தை சரி செய்வதற்காக சுற்று வட்டார சாலைக்கு போயிட்டாங்களாம். ஆனால் கூட்டம் நடந்த இடத்துல இல்லவே இல்லையாம். அதனால இந்த கூட்ட நெரிசலானது ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுதான் இன்று நாளிதழ். அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் உள்ள வந்து உரையாற்றி கொண்டிருக்கின்றாராம். ஜெனரேட்டர் மூலமாக மின்சாரம் கொடுக்கப்பட்டது, டப்புன்னு மின்சாரம் ஆஃப் செஞ்சிட்டாங்களாம். மின்துறை மூலமாக மின்சாரம் ஆஃப் செய்யப்பட்டதாம். அங்க இருக்கிறவங்க பேட்டி தந்திருக்கிறாங்களாம். அது இந்துவுல வந்திருக்கிறதாம். நான் பாருங்க, ஏற்கனவே கூட்டம் நெரிசலா இருக்குது. அந்த தருணத்துல மின்சாரத்தை நிறுத்தணும்னா கூட்டம் பதட்டம் அடையுமா இல்லையா? அப்படி பதட்டம் அடைந்தனால தான் மரணங்கள் நிகழ்ந்தது. அந்த இடத்துல மின்சாரமே நிறுத்தப்படலை அப்படின்னு பல தருணங்கள்ல அரசாங்கம் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிச்சுது. ஆனா இன்னைக்கு மின்சாரம் நிறுத்தப்பட்டது, ஜெனரேட்டரும் ஆஃப் பண்ணப்பட்டது அப்படின்னு அங்க இருக்கிறவங்க பேட்டி அளிச்சிருக்காங்க. இந்து பேப்பர்லேயே வந்திருக்குது, படிச்சு பார்க்க சொல்லுங்க. மொத்தத்துல அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் பேர் தான் அந்த இடத்துல நிக்க முடியும் அப்படின்னு காவல்துறை கணிக்குதுன்னா, அதை தாண்டி கூட்டம் உள்ளே வருவதற்கு எதற்காக அனுமதித்தார்கள்? இல்ல இந்த டிவி காரங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணி ஏற்பாடு பண்ணல, கழிப்பிட வசதி பண்ணல அப்படின்றது காவல்துறைக்கு இப்ப தெரியுதா? இல்ல கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே தெரியுதா? அப்போ கூட்டம் ஏற்பாடு செய்கின்ற பொழுதே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் செய்யலன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதற்காக நீ கூட்டம் நடத்த விட்ட? அப்போ கூட்டம் நடத்த விட்டது யாருடைய தவறு? உன்னுடைய தவறு இல்லையா? ரெண்டாவது, விஜயை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்களுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அந்த மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசலானது பயங்கரமா இருக்குது, தள்ளுமுள்ளு இருக்குது, விபத்து நடந்திருக்குது, மயங்கி விழுந்திருக்கிறாங்க. ஆகையால் அதே போன்று கரூர்லயும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப கரூர்லயும் நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னா அப்போ உயர் காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் நடத்திருக்கணுமா இல்லையா? யோ டிவி கேக்காரங்களா வாங்கய்யா, என்னய்யா கரூர்ல கூட்டம் போட்டிருக்கீங்க, என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க பார்க்கலாமா ஒரு முறை ரிஹர்சல் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தை ஆய்வு செய்து விட்ட பிறகு ஏதாவது ஆலோசனை கூட்டம் போட்டீங்களா? ஆலோசனை கூட்டம் போடவே இல்லை. மொத்தத்தில் விஜய் தப்பு பண்ணிட்டாரு, விஜய் கட்சிக்காரங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற அரசாங்கம் தன்னுடைய தவறு என்ன, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்கப்படவில்லை, தொடர்ந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை, போதிய காவல்துறையை போடவே இல்லை, அடிப்படை வசதிகள் இல்லை என்றால் கூட்டத்தை நடத்த விட்டிருக்க கூடாது, தடுத்திருக்க வேண்டும். நெருக்கமா இருக்கின்ற இடத்துல பேனர் வச்சிருக்காங்க, ஏன் பேனர் வச்சாங்க, ஏன் அனுமதிச்சாங்க? சோ டிவிகே காரங்க தப்பு பண்ணுகின்ற போது அந்த தவறை தடுக்க தவறிய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு தான் இந்த கரூர் சம்பவம் நடப்பதற்கு அப்படின்னு பக்காவா சொல்லி பிடிச்சான் இன்று நாளிதழ். அதனால் திட்டமிடாத காரணத்தினால தான், போதிய பாதுகாப்பு வழங்காத காரணத்தினால தான், கூட்டத்தை தடுத்து நிறுத்தாத காரணத்தினால தான் இந்த கரூர் அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னு இந்து பத்திரிகையானது அந்த களத்துல போய் எதனால இது நடந்தது என்று பாதிப்படைந்தவங்களை பேட்டி எடுத்து போட்டு முழுக்க முழுக்க மக்கள் வந்து அரசாங்கத்துடைய தவறு என்று சுட்டி காட்டுகின்ற போது திமுகவில் இருக்கக்கூடிய தொங்கு சதைகளை பொறுத்த வரைக்கும் எந்தவித ஆதாரமும் இல்லாம அடிப்படை புரிதலும் இல்லாம திமுகவுக்கு முட்டு கொடுப்பதும் திமுக அரசாங்கத்துக்கும் கரூர் நடந்த சம்பவத்துக்கும் எந்த விதத்திலும் பொறுப்பில்லை என்று பேசுவதும் எவ்வளவு வேடிக்கையா இருக்குது. அதனால தயவு செய்து நாம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்து நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குது என்பதை பற்றி திமுக கூட்டணி கட்சிகளும் திமுகவும் படிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கரூர் சம்பவத்துக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும், அவங்களுடைய தவறால தான் இவ்வளவும் நடந்தது என்று த இந்து பத்திரிகையானது சரியா நிர்வகிக்கலப்பா, திட்டமிடல் இல்லப்பா, அதுதான் இந்த தவறுக்கு காரணம் அப்படின்னு வந்து சொல்லி போட்டாங்களாம். நீதிமன்றம் ஒன்று சொல்ல, ரெண்டாவது திமுக ஐடி விங்ஸ் ஒன்று சொல்ல, கூட்டணி கட்சிகள் ஒன்று சொல்ல, ஆனால் திமுக ஆதரவு பத்திரிகை வந்து ஏப்பா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துடைய தவறு தான் என்று போட்டு உடைக்க சிறப்பு தலைப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டுரை வெளியிட்டிருக்காங்களா. தயவு செய்து படிச்சு பாருங்க, கரூர்ல எந்த அளவுக்கு அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிருக்குன்னு பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சிருக்காரு. இப்படி ஒரு பத்திரிகை செய்தியானது இந்த கஷ்டமான நேரத்தில் வெளிவரணுமா அப்படின்னு தான் நம்முடைய முதலமைச்சருடைய எண்ணமா இருக்கிறது. ஒருத்தர் மீது ஒருத்தர் குறை சொல்லாதீங்கப்பா, இந்த சம்பவத்திலிருந்து வெளியே வருவோம் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கின்ற தருணத்தில் கரூர் சம்பவத்தினுடைய தோல்வி அரசாங்கத்துடைய தோல்வி என்று இதை இந்து பத்திரிகையானது படம் பிடித்து காட்டுனதால நமக்கே சூன்யம் வைக்கிறாங்களே நம்ம ஆதரவு பத்திரிகை அப்படின்னு பதட்டத்தில் இருக்கின்றாராம். இப்போ எடப்பாடி பழனிசாமி இதை வச்சு அரசியல் பண்றாரு. இதற்கு பிறகு டிவி கேக்காரங்க எந்த அளவுக்கு இதை வச்சு பண்ண போறாங்க, பாஜக இதை எந்த அளவுக்கு மேலே கொண்டு போக போகுது, இது அரசாங்கத்துக்கு மேலும் மேலும் கெட்ட பேர் ஏற்படுத்துற மாரி இருக்குது. இதை எப்படி தான் தடுத்து நிறுத்துது, இதை தேர்தல் வரைக்கும் கொண்டு போவாங்க பழகுதாப்பா. இது விஜய்க்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நினைக்கின்ற போது நமக்கெல்லாம் ஆப்பா மாறுது. இந்த பத்திரிகை ஏன் இப்படி ஒரு செய்தியை வெளியிடணும்? விசாரணை கமிஷன் போட்டிருக்கோமே, அவங்க களத்தில் இறங்கி விசாரணை பண்றதை விட்டுப்புட்டு ஏன் போய் இந்த இந்து பேப்பர் விசாரணை நடத்தி இந்த மாதிரி கருத்தை வெளியிடணும், ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறாராம். பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி டிவி கேக்காக இவ்வளோ முட்டு கொடுக்குறாரு. ஆனால் அந்த டிவிக்கே அழகாக ராகுல் காந்தியிடம் பேசி இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர பார்க்குறாரு. ராங் ரூட்டில் போகிறார் ராகுல் காந்தி, அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு நம்ம விஜய். மொத்தத்தில் அவங்க திமுகவுடைய பி டீமு டிவிகேவும் நம்ம விஜயும் அதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டாருன்னு வச்சிங்களேன், திமுகவினுடைய உண்மை முகத்தை வெளிப்படுத்துகின்ற அதே தருணத்தில் விஜயனுடைய உண்மை முகத்தையும் வெளிப்படுத்துவார் என்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்களேன். நன்றி.